அனைவருக்கும் வணக்கம். இன்று டே நான்கு மற்றும் ஐந்திற்கான தேர்வு நடைபெறும். நேற்றைய தினத்தில் டே நான்கிற்கான தேர்வு நடத்த முடியவில்லை. அந்த தேர்வும் சேர்த்து இன்றைக்கு நடத்தப்படும். நீங்கள் அனைவரும் தேர்வு எழுதி கொள்ளுங்கள். தேர்வுக்கான கொஸ்டின் பேப்பரானது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவரும் செக் செய்து தேர்வு எழுதி கொள்ளுங்கள். நான் சொன்னபடி நீங்கள் யாருமே உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போடவில்லை. கண்டிப்பாக உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும் மற்றும் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். அப்பொழுதுதான் தேர்வு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள முடியும். தயவுசெய்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கூறவில்லை என்றால் இந்த தேர்வானது நிறுத்தி வைக்கப்படும். வீக்லி டெஸ்ட் தேர்வானது அது நடத்த முடியவில்லை. அந்த தேர்வும் உடனே நடத்தப்படும். அனைவரும் இந்த சிலபஸ் படி டெய்லி டெஸ்ட்டுக்கான தேர்வுக்கு படித்து கொள்ளுங்கள். தேர்வை நன்றாக எழுதுங்கள். நன்றி.